Friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ மனோகரன் எப்படியாச்சும் வந்து இந்த சுடரை மாட்டி விடணும், அவளோட உண்மையான ரூபத்தை தெரிவிக்கணும் அப்படின்றதுனால தான் இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து ஏன் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குதுங்க. இந்த நிசா வயிற்றுல மூத்தவர்னு கூட பார்க்காம செருப்பை கழட்டி மனோகரனை ஹாஸ்பிட்டலே அறையிறா. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கு டவுட் வந்துடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில யார் மாட்டினா என்ன, ராஜேஸ்வரிக்கு எதுவா இருந்தாலுமே அவங்களுக்கு லாபம் தான் இல்லையா? அதனால வந்து ஏய் எதுவா இருந்தாலும் லாபம் தான் இல்லையா, அதனால அவங்க வந்து வந்துட்டாங்க. ஆனா நிஷாவுக்கு வந்து டவுட் வரல, இல்ல இவங்க ஏதோ கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு எண்ணங்கள் கொண்டுட்டு இருக்காங்க. மல்லியும் வந்துட்டு மனோகரனும் கண்டிப்பா வந்து இவன் மாட்டி தான் ஆகணும், மாட்டுவா அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த சுடர் வந்து காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டா. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்டர்லாம் வந்து நல்ல டாக்டர் தாங்க. ஆனா ஒரு நர்ஸு வந்து சுடரை கூட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட காசை லட்சக்கணக்கா காசை கொடுத்து இந்த மாதிரி அதுல உள்ள ரிப்போர்ட் மாதிரியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பணம்னா பணம் கூட வாயை தொலக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பணமே வாயை பொழக்கும் போது சாதாரண நர்ஸு மட்டும் என்ன கம்மியா என்ன, நர்ஸு வந்து பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க அதுல உள்ளதுக்கு அப்படியே தான் இருக்கு. அந்த டாக்டர் வந்து நல்ல டாக்டர் தான் சொல்லவுமே சுடருக்கு முகத்துல பார்க்கணுமே அந்த திருட்டு புத்திய அப்படியே பாக்குறா. மல்லிக்கு வந்து செம ஷாக்கு. மல்லிக்கும் மனோகரனுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. மல்லி வந்து இது எப்படி சாத்தியமாச்சு, இது சாத்தியமாக வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி மல்லி வந்து நினைக்கிறாங்க. ஆனா வந்து மனோகரனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவரு தானே வந்து இவ்வளோ பேசிட்டு வந்தாரு, கடைசியில வந்து இப்படி ஆனதுனால என்ன பண்றதுனே தெரியல. நிஷாவுக்கு செம்ம கோவம் வருதுங்க. கோவம் வந்து ஆஹ் நிஷா கோவப்படுறதுக்கு முன்னாடியே சுடர் இருந்துகிட்டு, நான் சொன்னேன்ல நிஷா, இவங்க தான் பேச்சு கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறா. உடனே வந்துட்டு நிஷா வந்து ஆமாக்கா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா இவங்க இவ்வளோ கேவலமா கேம் ஆடுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. மறுபடியும் மனோகரன் இருந்துகிட்டு இல்லை, இவ ஏதோ சதி பண்ணியிருக்கா, இப்பவும் நான் சொல்றேன் இவ வந்து ரேணுகா கிடையாது, சுடர் பிளஸ் இவ நல்லாதான் இருக்கா, இவ ஒரு அக்யூஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. நிஷாவுக்கு கோவம் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா அக்காவை பத்தி இப்பெல்லாம் சொல்றாங்க, அதுவும் ஒரு சான்ஸ் கொடுத்து அது எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆனதுனால இப்படி ஆகுமே. ராஜேஸ்வரிக்கு இப்ப ராஜேஸ்வரி ரெண்டாம் கட்டமா தான் இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப மனோகரனை வறுத்து எடுக்கிறாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
முட்டாள்தனமா பேசுறீங்க நீங்க, என்ன சைக்கோவா பைத்தியமா அப்படி இப்படின்னு சொல்லுவோம். மல்லி கோவம் வந்துடுது. இங்க பாருங்க எங்க அண்ணனை ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும், மரியாதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற என்ன, இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. மறுபடியும் தோல்வியை ஒத்துக்காம மறுபடியும் இவ இவளை இன்னொரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்றாரு, அதெல்லாம் என்ன கணக்குன்னு கேக்குறாங்க. அது என்னமோ உண்மைதாங்க, இப்ப நிரூபணம் ஆனதுமே இல்ல, இதுலயும் சதி இருக்கு, வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுமே சுடரோ சுடர் முகத்துல உள்ள பதற்றத்தை மனோகரன் பார்த்துட்டாரு. அப்போ இங்க நடந்தது முழுக்க முழுக்க இதுவும் ஒரு ஃப்ராடு வேலை தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் தெரிஞ்சிருது இல்லையா? அதனாலவே வந்து ரொம்பவே வந்து மனோகரன் மறுபடியும் இல்ல இங்கேயும் சதி வேலை தான் நடந்திருக்கு, வாங்க வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போன்னு சொன்னதுமே நிஷாவுக்கு கோவம் வந்துடுதுங்க. சும்மா சும்மா எங்க அக்காவை சந்தேகப்படாதீங்க, இந்த ஒரு வாட்டி உங்களை இங்க கூட்டு வந்ததே ரொம்ப பெரிய விஷயம், ஆனா இது பத்தாதுன்னு மறுபடியும் வேற எங்கேயோ கூப்பிடுறீங்க, என்ன விளாடுறீங்களா, உங்களுக்கு மரியாதையே இருக்க தெரியாதா, அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு கேட்க கேட்க ஆரம்பிக்கிறா. ஹம் நிஷா இது எல்லாத்தையுமே கேட்டு அவர் ரொம்ப வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாரு. என்னடா இது இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வெறுத்து போயிடுறாருங்க நம்ம மனோகரன். ஆஹ் மறுபடியும் மல்லி வந்து விடுங்க பாத்துக்கலாம் விடுங்கன்னு சொல்றாங்க. இல்ல மல்லி, நமக்கு உண்மை என்னன்னு தெரியணும்ல, அவங்களுக்கும் தெரியணும்ல மல்லி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லன்னா நம்ம புரிய வச்சு வேஸ்ட்டு, ஏன்னா வந்து இங்க எல்லாமே வந்து பணத்தினால மட்டும்தான் நடக்குது, அப்படி இருக்கும்போது நம்ம யார் நம்ம யாருக்குமே வந்து நிரூபிக்கவும் முடியாது போகவும் முடியாதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனாலவே வந்து மனோகரன் ரொம்பவே சோகமா இருக்காரு. ஆனா அவரு வந்து விட்டு விடலையே, இல்ல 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 தப்பு வந்து அவ மேலதான், இவ ரேணுகா இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லவுமே நிஷாவுக்கு கோவம் வந்து காலில் கிடக்குற செருப்பை கழட்டி அடிச்சிடுறா. மனோகரனா கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் பார்க்காம அடிக்கவுமே அவங்க ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன பண்றது போறதுனே தெரியல. அழகான வீடு அழகான கிராமமாட்டம் இருக்குல்ல, செமையா இருக்கு. ம் இந்த வீட்டுல பாரா. ம் ஆ இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, வா நைஸ். கலையரங்கம்மா கலையரங்கமா இருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கட்டடம் கட்டி வச்சுக்கிறாங்க. ம் இதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மல் கண்ணு முன்னாடியே வந்து அடையவும் மல்லிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ஏன்னா இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தா சரி வராது, எங்க அண்ணனை எப்படி அடிச்சேன்னு சொல்லிட்டு மல்லி வந்து இப்போ நிசாவை அடிக்க, மல்லியை வந்துட்டு ராஜேஸ்வரி அடிக்க, இப்படியே வந்து படத்துல காட்டுற சீன் மாதிரியே போயிட்டே இருக்கு. அவங்களுக்கும் ஒன்றும் புரியல, இவங்களுக்கும் ஒன்றும் புரியல. ரொம்ப வந்து குழப்பத்தோட தான் குழப்பத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம மல்லிக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவா புரிய வருது, இவ காசு கொடுத்து தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருதுங்க. ஏன்னா வந்து மல்லிக்கு நல்லாவே தெரியும். ஏன் போ ஆ ஓ ஆ மல்லிக்கு நல்லாவே தெரியும் இங்கே இப்படி தான் நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். இப்படியே இருந்தால் கண்டிப்பாக சரி வராது. எங்கள் அண்ணனே அடிச்சிட்டிங்களடி, உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நிஷா வந்து இவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நிஷா வந்து மனோகரனை அடித்ததில் யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்கெல்லாம் வந்து நிஷாவுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், என்ன பண்ணால் அவ அவளுக்கு வந்து புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ப்ளஸ் மனோகரனோட கான்ஃபிடென்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இங்கேயும் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்துட்டு மனோகரன் வந்து ரொம்பவே வந்து கான்ஃபிடெண்ட்டாக இல்லை இவ போய் தான் சொல்கிற, இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே ஆ ஆ இவ்வளோ வந்து வேறு ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லியுமே வந்து கேட்கவே இல்லைல்ல, இல்லை இவ வந்து தப்பானவ தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரேணுகா இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஓ வேற லெவல் ப்ரோ. ஐயோ பா நம்ம இங்கே இந்த சைடு தானே வருவோம் வரும்போது. ம் வருவோம் இதுலேயே. Very nice. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா? படுவர மலைக்கு. அவங்க போகும்போது ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, அமானுஷங்கள் நிறைஞ்ச இடமாட்டம் இருக்குது. அப்புறம் வயல்வெளியாக இருக்குது. சுடுகாட்டில் வண்டி நிறுத்திட்டாங்க. எனக்கு பயம் தாங்க முடியல, இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கல. இப்போ போயிட்டுருக்கோம், ஃபுல்லாக வயல்வெளி இருக்குது. நான் இப்போ ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப பயமாக இருக்குது, எங்கேயாச்சும் பேய் இருந்தால் வந்துட போகுது. ஓகே பாய், வரட்டா.